சென்னையில் நாளை நடைபெறவுள்ள தவெக போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி அளித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு தவெக சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்த காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது. ஏற்கனவே 2 முறை காவல்துறை அனுமதி வழங்கவில்லை என நீதிமன்றத்தை நாடிய நிலையில் தற்பொழுது இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் போலீசார் தாக்கியதில் மரணமடைந்தார். தமிழகத்தையே உலுக்கிய இந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு ஐகோர்ட்டின் நேரடி கண்காணிப்பு கீழ் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் தவெக சார்பில் சென்னை எழும்பூர் ராஜராஜன் மைதானம் அருகே ஜூலை 3ஆம் தேதி கண்டனம் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் போராட்டம் நடத்துவதற்கு போலீசார் அனுமதி கிடைக்காததால் போராட்டத்தை நடத்த அனுமதி கோரி தவெக சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டது. அஜித்குமார் மரணம் தொடர்பான தவெக போராட்டத்துக்கு அனுமதி தொடர்பாக தற்போது போலீசார் பல்வேறு நிபந்தனைகளோடு தற்போது அனுமதி வழங்கியிருக்கிறது. சென்னை சிவானந்த சாலையில் அருகே நாளை நடைபெறும் என்று இந்த போராட்டம் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி வழங்கியதை அடுத்து நாளை நடைபெறும் இந்த போராட்டத்திற்கு தவெக தலைவர் விஜய் கலந்து கொள்வார் எனவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த முழுமையாக அதாவது அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு இந்த போராட்டம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. போராட்டத்திற்கு அனுமதி வழங்க பரிசீலனை செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் தற்போது காவல்துறை தற்போது அனுமதி வழங்கியிருக்கிறது குறிப்பிடத்தக்கத விஷயமாக இருக்கிறது. நாளை நடைபெறும் இந்த போராட்டத்திற்கு தவெக தலைவர் விஜயும் கலந்து கொள்வார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஏற்கனவே 2 முறை நீதிமன்றம் சென்று தற்போது இந்த அனுமதி வழங்கியிருப்பது பெரும் குறிப்பிடத்தக்க விஷயமாக இருக்கிறது.
காவல்துறையால் தாக்கப்பட்ட அஜித்குமார் மரணமடைந்த நிலையில் வீட்டிற்கே சென்று நேரில் அஞ்சலி செலுத்திய விஜய் நாளை நடைபெறும் போராட்டத்திலும் பங்கு கொள்ள உள்ளார் என்பதை தற்போதைய அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தகவலை வழங்கியமைக்கு நன்றி ராகவேந்தர்.